இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. கோவில் திருவிழாவை முன்னிட்டு திருப்பாலைக்குடி காந்தி நகர் பாய்மர படகு போட்டி. ராமநாதபுரம் மாவட்டம் திருப்பாலைக்குடி காந்தி நகர் செல்வமுத்துமாரியம்மன் கோவில் ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு முளைப்பாரி விழாவை முன்னிட்டு மூணாம் ஆண்டு பாய்மர படகு போட்டி இன்று நடந்தது. கிராம தலைவர் தியாகராஜன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் கோவிந்தன் முன்னிலை வகித்தார். திருப்பாலக்குடி காவல் ஆய்வாளர் Jaishankar, marine police S I Ayyanar துவக்கி வைத்தனர். இதில் திருப்பாலக்குடி, தேவிப்பட்டினம், மோர்பண்ணை, நம்புதாளை, தொண்டி, கோட்டைப்பட்டினம், பாசிப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தோரு படகுகள் தலா ஏழு பேர் வீதம் நூற்றி நாற்பத்தோரு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆறு கடல் மைல் தூரம் சென்று முதல் ஐந்து இடம் பிடித்த படகு உரிமையாளர்களுக்கு பரிசுத் தொகையாக முதல் பரிசாக ரூபாய் நாற்பதாயிரம், முப்பதாயிரம், இருபதாயிரம், பதினைந்தாயிரம், பத்தாயிரம் மற்றும் சுழல் கோப்பை வழங்கப்பட்டது. வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.